அப்படின்ற அளவுக்கு ஏகத்துவம் தெளிவாக இந்த வசனம் சொல்லுகிறது. இது ஒரு சந்தர்ப்பத்தில் அருளப்பட்டது. அந்த சந்தர்ப்பம் எது? நீ நினைச்சவர்களுக்கு, காலர் இருக்காரா சொல்லுங்க. நீ நினைத்தவருக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது அப்படிங்கிற கருத்துடைய வசனம் எது குறித்து அருளப்பட்டது? எந்த சந்தர்ப்பத்தில் அருளப்பட்டது? எந்த நேரத்தில் இறைவனால் சொல்லப்பட்டது அப்படிங்கறத தெரிஞ்சவங்க சொல்லலாம்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
என் பேர் பீர் முகமது, தென்காசியில இருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க,
எதுக்கு சொல்ல போறீங்க இப்ப கடைசியா கேட்ட கேள்விக்கா?
ஆமா, கடைசியா கேட்ட கேட்ட கேள்வி சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
ரசுல்லாவுடைய பெரிய தகப்பனார் அபுதாலிப் அவர்களுக்கு கடைசி நேரத்துல ரசுல்லா அவங்க நீங்க இப்ப மாதிரி கலிமா களிமா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி.
அவங்க என்னுடைய மூதாயிரம் எல்லாம் என்ன கேலி செய்வாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த களிமா சொல்வதற்கு மறுத்துருக்காங்க.
ஆ
எனக்கு இஷ்டம் தான் இருந்தாலும் இந்த மூதாயிரம் கேலி செய்வாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த Islam த்துக்கு அந்த களிமா சொல்ல மறுத்துருக்காங்க.
ஆ சரி.
அந்த அந்த காலகட்டத்துலதான் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு Quran ல இருந்து வகி இறக்குதான்.
ம் சரி, கரெக்டான விடையை சொல்லியிருக்கிறீங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் பீர் முகமது, தென்காசி டிபிஎஸ் புரோட்டா ஸ்டால் வச்சிருக்கேன்.
Number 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 phone number சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் போன் நம்பர் சொல்லுங்க.
ஒன்பது முப்பத்தி நாலு.
ஆ போன் நம்பர் சொல்லுங்க.
என் பேர் பீர் முகமது,
ம்
ஆ போன் நம்பர் சொல்லுங்க.
டிபி பீர் முகமது.
ஆ போன் நம்பர்
ஒன்பது நாற்பத்தி நாலு
ஒன்பது நாற்பத்தி நாலு
முப்பத்தி ஒன்னு
முப்பத்தி ஒன்று
ஒன்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்னு இருபத்தி மூணு
இருபத்தி மூணு சொல்லுங்க.
பதினொன்னு ஏழு.
பதினொன்று.
சரி,
உங்களுக்கு வந்து சென்னை மண்ணடி லமிஸ் சுடிதார் மெட்டீரியல் சார்பாக உங்களுக்கு ஒரு தங்க நாணயம் வழங்கப்படுகிறது.
ஆ ஆ
அட்ரஸ் அப்புறம் கேட்டுக்குவோம்.
சரி.
சரி.
அட்ரஸ் கேட்டு உங்களுக்கு உங்களுக்கு நேரில் வந்துடும்.
அதாவது இந்த அதாவது நபிகள் நாயகம் அவங்களுடைய பெரிய தகப்பனார் அபு தாலிப் என்பவர் நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தார். ஆனா அவர் Islam த்தை ஏற்றுக்கொள்ளல கடைசி வரைக்கும். அவருடைய மரண வேளையில போய் நபிகள் நாயகம் அவங்க Islam த்தை பத்தி எடுத்து சொல்றாங்க. அவரை அப்பவும் ஏற்றுக்கொள்ளாமே மரணித்துட்டாரு. இது நபிகள் நாயகத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா நம்ம பெரிய தகப்பனார் ஏற்றுக்கொள்ளாம போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் என்ன பண்றான்னா, இது உன் வேலையா, நேர்வழிக்கு ஒருத்தரை சேர்க்கிறது சேர்க்காது என்னுடைய வேலை, எடுத்து சொல்றது மட்டும் தான் உன் வேலை, அதனால நீ விரும்பியவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ் வந்து இந்த வசனத்தை அருளினான் என்ற செய்தி வந்து புகாரியில மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாவது Hadhees ல இருக்கிறது. அந்த சகோதரர் அந்த சரியான விடையை சொல்லி இருக்கிறாரு. அவருக்கு உள்ள இது. அடுத்தது வந்து இது லாஜிக், அதாவது தர்க்க ரீதியா ஆதாரம் தெரியாட்டா கூட நீங்க சொல்லலாம். இதை சாதாரணமா சிந்திச்சு பார்த்து சொல்ற கேள்வி ஒண்ணு கேட்போம். ஏன்னா Quran Hadhees னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அதனால பொதுவாக சிந்தித்து சொல்லக்கூடிய ஒரு கேள்வி ஒரு கேள்வி கேட்கணும். யாரு காலர் இருக்காரா?
ஹலோ,
ஆ என்னங்க சொல்லுங்க.
பன்றி இறைச்சியை பற்றி சொல்.
ஆ பன்றி இறைச்சி சொல்லுங்க. அஞ்சாவது கேள்வி என்ன சொல்ல போறீங்க?
அது வந்து மனிதருக்கு கறிக்கு நிகரானது என்று அது வலியுறுத்தி, அதில் உள்ள நாடா புழு வந்து தண்ணியில போட்டாலும் இறக்காது, அதோடைய இதயம் வந்து மனித இதயத்துக்கு ஒப்பானது என்று கூறப்பட்டுள்ளது.
ஆ சரி, ஓகே. ம் இவ்வளவு பத்தாது, இதான் முதல்ல சொல்லிட்டாங்களே, முத முதல்ல இதை சொல்லிட்டாங்க.
அது கிட்னிக்கு இது ஆகும்.
இல்ல இல்ல, அதாவது காரண காரியத்தோட அதனுடைய கேடுகளை வந்து விளக்கணும். அந்த காரணம் வந்து காரணத்தோட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆ
எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுவேன் கடைசியா, ஒருத்தர் சொல்லலைன்னு சொன்னா நம்ம சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ
சரியா?
வணக்கம்.
ஆ அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ம் இது பத்தல. அடுத்து அடுத்து யாரும் லைன்ல இருக்காங்களா? சரி, லேசான கேள்வி ஒண்ணு. நீங்க நீங்க ஐடியா பண்ணி சிந்திச்சு சொல்ற ஒரு கேள்விதான் இது. அதாவது Islam மார்க்கத்துல வந்து சின்னம்மா ஒரு ஒரு ஆம்பளை வந்து சின்னம்மாவுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறது. அதே மாதிரி வந்து சித்தப்பாவுடைய மகள் சாச்சா மகள் மம்முல அவங்களுடைய மகளையும் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறது. ஆனா இது வந்து பிற மதத்துக்காரங்க என்ன பாக்குறாங்கன்னு கேட்டா, இது தங்கச்சி முறை தானே வருது. சின்னம்மாவுடைய மகள்னா அம்மாவுடைய சகோதரியின் மகள்ங்கிறது தங்கச்சி முறை வந்துருது. அப்பாவுடைய சகோதரருடைய மகள்னு சொன்னாலும் அதுவும் தங்கச்சி முறை தான் வருது. இந்த தங்கச்சி முறையை போய் நீங்க எப்படி கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு முஸ்லீம் அல்லாத மக்கள் உங்கள்ட்ட கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இதுதான் கேள்வி. நீங்களா யோசிச்சே சொல்லிடலாம். ரெண்டு வித்தியாசம் என்ன, இது ஏன் அப்படி பண்ணலாம்னு சொல்றீங்க, அக்கா மகளை மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, இதை மட்டும் நீங்க பண்ணலாமான்னு உங்கள்ட்ட கேட்கறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? சித்தப்பா மகள் சின்னம்மா மகள்ங்கிறது சகோதரிங்கிற கணக்குல வருவாங்களா வரமாட்டாங்களா? வரமாட்டாங்கன்னா அது அறிவுபூர்வமா எப்படி அதை வந்து அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவீங்க? சொல்லுங்க. இப்போ ஒரு காலர் லைன்ல இருக்கிறாரு, எதுக்கு விட சொல்ல போறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் என்னுடைய பேர் முகமது மீர் நவாஸ், துபாயிலிருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
இந்த பன்றி சம்பந்தமான கேள்விக்கு ஆன்சர் பண்ண போறேன் நான் இன்ஷால்லா.
ஆ சொல்லுங்களேன்.
அது முதல்ல ஒண்ணு வந்து இந்த ஒரு நாடா புழுங்கிற மாதிரி ஒரு கிருமி இருக்கு, அதை வந்து இப்படி எந்த அளவு அது சொல்லிட்டேன்.
அது சொல்லிட்டாங்க. ஆமா ஆமா.
ரெண்டாவது வந்து அதோடைய ரத்தமும் மனிதனுடைய ரத்தமும் கிட்டத்தட்ட வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேல வந்து ஒத்து போகுது.
ஆ சரி.
அந்த மாதிரி வந்து மனித கிட்டத்தட்ட அதை சாப்பிடுறது வந்து ஒரு மனிதனை சாப்பிடுற மாதிரி.
ம்
ஸோ அதனால அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க சொல்றாங்க.
ம் இதுதான் சொல்லிட்டாங்களே. இதல்ல கேடு. கேடு எப்படி, என்னென்ன கேடு வருங்கிறதுல இந்த நாடாப்புழு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாருமே சொல்லிட்டு வர்றாங்க.
இல்ல, அதுக்கப்புறம் இந்த ரத்தமும் வந்து வந்து மனிதனுடைய ரத்தமும் பன்றியோட ரத்தமும் வந்து ஏறக்குறைய வந்து ஒரே மாதிரியான தன்மையில இருக்கு.
ஆமா, அது நெருக்கமா இருக்கிறது உண்மை. ஆனா அதனால ஏன் சாப்பிடக்கூடாது?
அதனால சாப்பிட்டா அதனால சாப்பிட்ட ஒரு மனி ஒரு மனிதனை வந்து சாப்பிடுற மாதிரி ஆகுது. அப்படி சாப்பிடுறது
அது விஞ்ஞான ரீதியா அது கெடுதி எப்படி வரும்னா, சயின்டிபிக்கா உள்ளதுன்னா இதனால என்ன கேடு வரும்ன்றத நம்ம சொல்லணும்.
அதனால வந்து இந்த பக்க பக்க வியாதி மாதிரியான சம்பந்தமான நோய்கள்லாம் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல அப்படி சொல்லலை, அது அந்த மனித இதயத்துக்கு ஒத்து இருக்குன்னு சொல்றாங்க, அது உண்மை.
ம்.
கேடுகள் தான் வேணும் நமக்கு. சரி, இப்ப லாஸ்ட் லாஸ்டா கேட்ட கேள்வி என்னன்னா வச்சிருங்க. அடுத்து லாஸ்டா உங்கள்ட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, அதாவது சித்தப்பா பெரியப்பா மகள்களை, அதே மாதிரி சின்னம்மா பெரியம்மா மகள்கள் வந்து சகோதரிகள் என்ற முறையில வர்றாங்க. ஆனா முஸ்லீம்கள் வந்து உங்களை வந்து திருமணம் செஞ்சு கொள்கிறோம், அது கூடும்னு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா முஸ்லீம் அல்லாத மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க எப்படி வந்து அக்கா தங்கச்சி முறையை எப்படி கல்யாணம் பண்ணலாம்? சின்னம்மா பெரியம்மா மகள்னா உங்களுக்கு வந்து சகோதரி தானே, சித்தப்பா பெரியப்பா மகள்னா அது ஒரு சகோதரி தானே, அவங்களையும் நீங்க கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு யாராவது கேட்டார்களே ஆனால் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பதில் சொல்லணும் இல்லையா? அது பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் சொன்னதை நான் யாபகப்படுத்திக்கிறேன். நான் கேள்விகள் அதிகமா தேங்கி போயிட்டா நேரம் முடிஞ்சாலும் பதில் சொல்ல முடியாம போயிடும். முதலாவது நம்ம கேட்ட கேள்வி பெண்டிங்ல இருக்கிற என்னன்னு கேட்டா, வேற கிரகத்துல வந்து உயிரினங்கள் வாழ முடியுமான்னு நம்ம கேட்டோம். அதுக்கு விடையை நான் சொல்லிடுறேன். என்ன கேட்டா நேரம் குறைவா தான் இருக்கிறது. அது என்ன விட உத்தரம் சொல்லலை, பெண்டிங்ல உள்ளதை முடிச்சிருவோம். அதாவது Quran ல நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம் குறிச்சுக்கிறங்க. நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, வானங்களையும் பூமியையும் படைத்து இருப்பதிலும் அந்த இரண்டிலும் உயிரினங்களை வாழச் செய்திருப்பதிலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கிறது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த உயிரினங்கள் வந்து வானத்திலும் பூமியிலையும் பரவி இருப்பதாக இந்த வசனம் பேசுகிறது. அப்ப இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டா, பூமியில் மாத்திரம்தான் உயிரினம் இருக்குங்கிறது கிடையாது, வேற வேற கிரகங்களையும் உயிரினங்கள் இருக்கலாம். கிருமிகளாகவோ இல்ல வேற உயிரினமாகவோ இந்த பூமியில் வாழ்கிற உயிரினத்துக்கு மாற்றமாகவோ இருக்கலாம் இப்ப விஞ்ஞானிகள் சொல்றாங்களே. இந்த விஞ்ஞானிகள் சொல்ற இந்த கருத்தை பல பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடியே Quran வந்து என்ன சொல்லுது? வானங்களிலும் உயிரினங்கள் உள்ளன, பூமியிலையும் உயிரினங்கள் உள்ளன, அது இறைவன் இருக்கிறான் என்பதற்கு அது ஒரு சான்று அப்படின்னு நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருக்கிறது. இந்த விடை ஒருத்தரும் சொல்லவில்லை, இனிமே சொல்லக்கூடாது, சொல்லிட்ட காரணத்தை நாமனே சொல்லிட்டதுனால. அடுத்ததாக வந்து முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் வந்து நமக்கு சலான் சொன்னால் நம்ம பதில் சொல்லலாமா அப்படின்னு சொன்னா Quran ல இதுக்கு தெளிவான விடை இருக்கிறது. யாரு காலர் இருக்காங்களா? சொல்லுங்க.
ஆமா, நான்
என்ன சொல்ல போறீங்க?
அந்த சின்னம்மா சின்னம்மா பொண்ணு சித்தப்பா பொண்ணு கல்யாணம் பண்றதை பத்தி விவரம் சொல்ல போறேன்.
ஆ சொல்லுங்க பாப்போம்.
என் பேரு சையது யூசுப், குவைத்துல இருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
சின்னம்மா இருந்தாக்கா அப்பாவுடைய கூட பிறந்தவனால அந்த ரத்தம் வந்து ஒரே ரத்தம்.
சரி.
அந்த ரத்தத்துல பிறக்கிற குழந்தை வந்து அந்த அவங்களுடைய ரத்தத்தை சாப்பிடுறதுனால அது நம்மளுக்கு வந்து வித்தியாசம் கிடையாது. அந்த கல்யாணம் பண்றவங்களுடைய ரத்தம் வந்து மாறிடுது.
ஆ இல்ல
அதனால அந்த சின்னம்மா பொண்ணு கல்யாணம் பண்ணலாம்.
இல்ல சகோதரின்னு வருதுங்கிறாங்களா, அதுக்கு தானே பதில் சொல்லணும் நீங்க.
சகோதரின்னு வந்தாலும் வந்து அவங்களுடைய ரத்த பந்தம் மாறிடுது.
ஆ
ஆனா சித்தப்பா கல்யாணம் பண்றது வேற ஒரு பொண்ணு,
சரி.
அதனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்.
ம்
அதே ஆன்சர் தான் சித்தப்பாருடைய பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கும். சித்தப்பார் கல்யாணம் பண்றது வேற ஒருடைய பொண்ணு,
ம்
அதனால அந்த ரத்தம் மாறுறதுனால அந்த மாறுபடுறதுனால அந்த சித்தப்பாருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு நான் விவரம் சொல்றேன்.
சரி, முழுமையா இல்ல, வேற யாரும் முழுமையா சொல்லாட்டி உங்களுக்கு பார்ப்போம். சரியா? முழுமை இல்லை. சரி, அந்த கடைசியா நான் வர்றேன், அது பெண்டிங்ல வச்சுக்கிறேன். உங்க நம்பரை சொல்லிக்கிறேங்க.
உங்க ஃபோன் நம்பர், உங்க பேர் சொல்லுங்க. கட் ஆயிடுச்சு.
சரி, அடுத்ததாக சலாம் சொல்ற விஷயமாக, ஏன்னா கேள்விகளை அதிகப்படுத்திட்டு போனா பதில் சொல்ல முடியாம போயிடக்கூடாது, பெண்டிங் ஆயிடக்கூடாது. இப்ராஹிம் நபி அவர்களுடைய தகப்பனார் வந்து அவர் முஸ்லிமா இல்ல. ஆனா இப்ராஹிம் நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, தகப்பனாருக்கு வந்து சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி Quran ல பத்தொன்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் இருக்கிறது. அதோட இப்ராஹிம் நபியிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இப்ராஹிம் நபி அவங்க வந்து அவங்க தகப்பனார் முஸ்லிமா இல்லாம இருந்தும் கூட அவர் இந்த சலாம் சொல்லி இருக்கிறார்னு சொன்னா, நம்மளும் இப்ராஹிம் நபியை பின்பற்றணும்னு அல்லாஹ் கட்டளையிடுறான்னு சொன்னா நம்மளும் என்ன செய்யலாம், முஸ்லீம் அல்லாதவர்கள் நம்ம சலாம் சொன்னால் பதில் சொல்லலாம் என்று Quran ல இருந்தே புரிந்து கொள்ளலாம். இது வந்து நீங்க பத்தொன்பது நாற்பத்தி ஏழு வசனத்தையும் அறுபது நாலு வசனத்தையும் படிச்சீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து விடை தெரிஞ்சிரும். அடுத்து இந்த பன்றி இறைச்சி சம்பந்தமாக உள்ள விஷயங்கள் என்னன்னா என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, அதாவது பன்றியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது. வியர்வை வரணும், வெளிப்படணும் இல்லையா, அதுக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது. அதனால என்ன செய்யும்னு கேட்டா அது வந்து இருபது டிகிரிக்கு மேல வெப்பத்தை தாங்காது. நம்ம மனசெல்லாம் ஒரு நாற்பது டிகிரி வெப்பத்தை தாங்குவோம். அது வந்து இருபது டிகிரிக்கு மேல வேர்வை சுரந்துச்சுன்னா அந்த வெப்பம் வெளியேறிடும். வேர்வை சுரக்காத காரணத்தினால இருபது டிகிரி வெப்பமே அதுக்கு நெருப்பு மாதிரி இருக்கும். அதனாலதான் தண்ணி சாக்கடையில பிறண்டுகிட்டே இருக்கிறது. அப்ப வியர்வை சுரப்பிகள் இல்லாததுனால அந்த கழிவு நீர்கள் வந்து அந்த வேர்வையில் மூலமாக அதுக்கு வெளியேறாது. அதனால அந்த இறைச்சி வந்து உண்ண தகுந்ததா இருக்காதுன்னு சொல்லி அது ஒரு காரணத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவதாக வந்து அதுல கொழுப்பு சக்தி வந்து சரிபாதி கொழுப்பு சக்தி உள்ள ஒரு இறைச்சி வந்து பன்றி இறைச்சி. இப்ப ஆடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு கிராம் ஆட்டு இறைச்சியில வந்து பதினேழு கிராம் கொழுப்பு இருக்குங்கிறாங்க. கொழுப்பு கொஞ்சம் அதிகம், அதனால ஆட்டு இறைச்சி சாப்பிடாத அப்படின்னு டாக்டர்கள்லாம் சொல்றாங்க. மாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு கிராம் மாட்டு இறைச்சியில வந்து அஞ்சு கிராம் தான் கொழுப்பு இருக்கும், தொண்ணூத்தஞ்சு கிராம் இறைச்சி இருக்கும், கொழுப்பு குறைவு. மாட்டு இறைச்சியில வந்து நூறு கிராமுக்கு அஞ்சு கிராம் கொழுப்பு இருக்கும். ஆட்டு இறைச்சியில வந்து நூறு கிராமுக்கு பதினேழு கிராம் கொழுப்பு இருக்கும். அதனால இந்த இதய நோய் வந்தவங்க ஆடு சாப்பிடாதீங்க மாடு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம தப்பா வழங்கியிருக்க மாட்டுல தான் கொழுப்பு கூடுன்னு தப்பு. அது பன்றியை பொறுத்த வரைக்கும் நூறு கிராம் இறைச்சியில வந்து ஐம்பது கிராம் கொழுப்பு இருக்கிறது. பதினேழு கிராம் கொழுப்பே கெடுதின்னு சொன்னா, ஆடே கெடுதின்னு சொன்னா நூறு கிராம்ல ஐம்பது கிராம் கொழுப்புங்கிறது மனிதன் உண்பதற்கு ஏற்ற ஒரு தகுதியில் உள்ளது இல்ல. அதனால பலவித நோய் வருங்கிறதையும் இப்ப அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது போக அந்த பன்றி இறைச்சியை சாப்பிடுறதுனால இதய வீக்கம்ங்கிற ஒரு நோய், இதயம் வந்து இருக்கிற சைஸை விட பெருசாயிடுறது. அது இதயம் சைஸ் பெருசாச்சுன்னு சொன்னா அது செயல்பாட்டுக்கு கேப்பு பத்தாது, ஒழுங்கா அது இயங்காது அப்படின்னு கண்டுபிடித்து முஸ்லீம் நாடுகளை வந்து விட ஐரோப்பா நாடுகள்ல வந்து இந்த இதயம் பெருசாகி போன நோய் வந்து அஞ்சு மடங்கு அதிகமா இருக்கு. இங்க வந்து ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி நோய் இருந்துச்சுன்னு சொன்னா ஐரோப்பாவில வந்து அஞ்சு மடங்கு அதிகமா இருக்கு. அஞ்சு பேருக்கு இருக்கு, நூத்துக்கு அஞ்சு பேருக்கு இருக்குது. அது வந்து காரணம் வந்து இந்த பன்றி இறைச்சி தான் இப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதையோட சேர்த்து நாடா புழுன்னு ஒரு புழு அந்த இறைச்சியில இருக்கிறது. எவ்வளவு சூடுலையும் என்ன செய்யாதது, சாவாது. அதனாலதான் பன்றி காய்ச்சல் இப்ப தடுப்பூசி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பட் வீடுகளுக்கு அருகே நீங்க பன்றியை வளர்க்காதீங்க, மூளை காய்ச்சலுக்கு இடம் கொடுத்துறாதீங்கன்னா TV யில விளம்பரம்லாம் நீங்க பாக்குறீங்க. மூளை காய்ச்சல் ஏற்படுது, இப்படியான கேடுகள் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஒருவரும் சரியான முறையில என்ன செய்யல, சொல்லவில்லை. அடுத்ததாக வந்து லைன்ல இருக்காங்களா? ஹலோ, ஆ சரி. அதனால இதோட வந்து நம்ம நிகழ்ச்சி நேரம் முடிஞ்சிருச்சு, கேள்விகள்லாம் மிச்சம் இருக்கிறது.
இல்லை, இவங்களுக்கு ஒரு பரிசு ஏற்கனவே முதல்ல கேட்டவங்க சொன்னாங்க இல்லையா,
ஆமா, அந்த குவைத்தில் உள்ளவருக்கு சொல்லிருங்க, பரிசு சொல்லிருங்க.
இல்ல அதுக்கு முன்ன ஒரு லேடி ஒன்று சொன்னாங்க, அவங்க அவங்களுக்கு தான்.
ஆ சொல்லிருங்க.
அவங்களுக்கு வந்து திருச்சி பர்தா மஞ்சில் சார்பாக ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்கப்படும்.
சரி, இந்த நிகழ்ச்சி நேரம் முடிந்துவிட்ட காரணத்தினால இதோடு முடித்துக் கொள்கிறோம். அதிகமான நேயர்கள் வந்து பதில் சொல்லாம போயிட்டீங்க. இருந்தாலும் நாங்க குறைந்த அளவு கேள்விகளுக்கு தான் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.